என்னுடன் இந்தியன் வங்கியில் வேலை பார்த்து ஓய்வு பெற்று தற்போது முதியோர் இல்லத்தில் மேலாளராக பணிபுரிந்து வரும் என் நண்பர் சாமிக்கண்ணு. சேகர், நீயும் தான் பணியிலிருந்து ஓய்வு பெற்று உன் மனைவியுடன் தனியாகத்தான் வசித்து வருகிறாய். ஒரு நாள் உன் மனைவியுடன் நான் வேலை பார்க்கும் முதியோர் இல்லத்திற்கு வந்து அங்கு தங்கியிருக்கும் நம்முடைய வயதுடையவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், அவர்களுக்கு பொழுது எப்படி போகிறது என்பதையெல்லாம் பார்க்கலாமே என்றார். என்னுடைய மனைவியும் நீண்ட நாட்களாக ஒரு முதியோர் இல்லம் சென்று பார்த்து வரலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தது என் நினைவில் வந்தது. நண்பரிடம் உடனே வருவதாக சம்மதித்தேன். காலை பத்து மணிக்குள் வந்துவிடுங்கள், மதியம் அங்கிருக்கும் எல்லோருடன் உணவு சாப்பிடலாம் என்றும் சொன்னார். வீட்டிற்கு வந்ததும் மனைவி லதாவிடம் நண்பரிடம் பேசிய விவரங்களை சொன்னேன். லதாவுக்கு மகிழ்ச்சிதான். வருகிற ஞாயிறன்று செல்லலாம் என்று சொன்னாள். எங்கள் வீட்டிலிருந்து முதியோர் இல்லம் பத்து கிலோமீட்டர் தூரம் இருக்கும். ஞாயிறன்று காலை சரியாக பத்து மணிக்குள் காரில் புறப்பட்டோம். போகிற வழியில் கொஞ்சம் பழங்கள் அந்த இல்லத்தில் தங்கியிருப்பவர்களுக்கு கொடுப்பதற்காக வாங்கி கொண்டோம். நண்பர் சாமிக்கண்ணு எங்களை எதிர்பார்த்து வாசலிலேயே நின்று கொண்டிருந்தார். அந்த முதியோர் இல்லத்தின் தோற்றமே மிக அழகாக இருந்தது. சுமார் பத்து ஏக்கர் நிலத்தில் நடுவில் பெரிய வெள்ளை நிறத்தில் ஒரு கட்டிடம். அதில் கீழ்ப்பகுதியில் உணவருந்தும் அறை, புத்தக அலமாரிகள் உள்ள அறை, வரவேற்பு அறை என்று தனித்தனியாக இருந்தன. மாடியில் அலுவலகம் மற்றும் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு பெரிய ஹால், சில தெய்வ விக்கிரகங்களுடன் ஒரு பூஜை அறை என்று இருந்தன. எல்லா அறைகளும் அப்போதுதான் துடைத்து வைத்தது போல மிகவும் சுத்தமாக இருந்தது. கட்டிடத்தை சுற்றி பலவிதமான பூச்செடிகள், சிறிய பெரிய மரங்கள் என இருந்தன. வெயிலின் வெப்பம் கொஞ்சம் கூட தெரியவில்லை. மணி பன்னிரண்டு ஆகியிருந்தது. எனினும் குளுமையான காற்று வீசியது. தென்னை மரங்கள், மாமரங்கள், வேப்ப மரங்கள், இன்னும் பலவிதமான மரங்கள் அந்த இடத்துக்கு குளிர்ச்சியை கொடுத்து கொண்டிருந்தது. சுத்தமான அளவான வீதிகள், மின் விளக்குகள், வீதியின் இரண்டு பக்கங்களிலும் சின்ன சின்ன வீடுகள் இருந்தன. வீடுகள் எல்லாம் ஒரே அளவில் இருந்தன. எல்லாருமே ஓரளவு வசதியானவர்கள்தான். சிலரிடம் கார் இருந்தது. கார் ஓட்டிச் செல்ல டிரைவர் தனியாக கிடைப்பதாக சொன்னார்கள். ஒரு சிலர் கால் டாக்ஸியில் டவுனுக்கு சென்று வருகிறார்கள். சொந்தக்காரர்களோ அல்லது நண்பர்களோ இவர்களை பார்க்க வந்தால் ஒரு நாளோ இரண்டு நாளோ தங்குவதற்கு தனி விருந்தினர் அறைகளும் உண்டு.
வீட்டிலிருந்து புறப்படும் போதே நானும் என் மனைவியும் அங்கு தங்கியிருக்கும் முதியவர்கள் சிலரிடம் பேச வேண்டும் என்று முடிவு செய்திருந்தோம். அங்கு தங்கியிருப்பவர்கள் எல்லாருமே அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள்தான். சில நண்பர்களை பார்த்தால் எண்பது அல்லது எண்பத்தஞ்சு வயது இருக்கும் போல தோற்றம் இருந்தது. மதிய உணவு வேளை நெருங்கி கொண்டிருந்தது. நண்பர் உணவருந்த அழைத்தார். வயதில் மூத்தவர்களுடன் அமர்ந்து உணவருந்த எங்களுக்கு மிகவும் ஆவலாக இருந்தது. உணவருந்தும் அறைக்குள் நுழைந்தோம். ஒரு டேபிள், நான்கு நாற்காலிகள் என சுமார் அறுபது நபர்கள் அமர்ந்து உணவருந்தலாம். இலைகளில் சாப்பாடு பரிமாறினார்கள். பொரியல், கூட்டு, பச்சடி, பாயாசம், அப்பளம், ஊறுகாய், தயிர் என எல்லாமே சுவையாக இருந்தன. எல்லோருக்கும் அன்புடன் பரிமாறினார்கள். எங்கள் அருகில் ஒரு வயதான தம்பதி அமர்ந்து உணவருந்திக் கொண்டிருந்தார்கள். கணவருக்கு எண்பது வயது, மனைவிக்கு எழுபத்தஞ்சு வயது. இருவருக்குமே பற்கள் இல்லை. சிறிது சிரமத்துடன் உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் இருவரும் எங்களை நாங்கள் அறிமுகப்படுத்தி கொண்டோம். கணவர் பெயர் மாரிமுத்து, மனைவியின் பெயர் வள்ளியம்மை. அவர்கள் இருவருக்கும் திருநெல்வேலி அருகிலுள்ள கல்லிடைக்குறிச்சி தான் சொந்த ஊர் என்றதும் நாங்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஏனென்றால் எங்கள் இருவருக்கும் சொந்த ஊர் திருநெல்வேலிதான். உணவருந்திய பின் எங்கள் இருவரையும் அவர்கள் தங்கியிருந்த வீட்டிற்கு அழைத்தார்கள். அவர்கள் வீட்டிற்கு மகிழ்ச்சியுடன் சென்றோம். வீடு இரண்டு படுக்கை அறைகளுடன் சமையலறை, ஹால் மற்றும் பாத்ரூம் வசதிகளுடன் இருந்தது. சிறிது நேரம் வீட்டை சுற்றி பார்த்த பிறகு என்னுடைய மனைவி வள்ளியம்மாவிடம் பேசத் தொடங்கிவிட்டாள். நானும் மாரிமுத்து சாரிடம் இருவரும் அரசியலை பற்றியும் நாட்டு நடப்பு பற்றியும் பேசிக் கொண்டிருந்தோம். மாரிமுத்து வள்ளியம்மாள் தம்பதிக்கு இரண்டு மகன்கள். இரண்டு குழந்தைகளிடம் அளவில்லாத பாசம் காட்டி அதிக அக்கறையுடன் வளர்த்து பள்ளி மற்றும் கல்லூரியில் நன்றாக படிக்க வைத்தார்கள். இரண்டு மகன்களும் நல்ல வேலை கிடைக்க வேண்டுமென்று வள்ளியம்மாள் வேண்டாத தெய்வமில்லை. திருமணமாகிய பின் இந்தியாவில் இரண்டு மூன்று ஆண்டுகள் வேலை பார்த்துவிட்டு இருவருமே சொல்லி வைத்தது போல அமெரிக்கா சென்று அங்கு கிரீன் கார்டு வாங்கி செட்டில் ஆகி விட்டார்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பத்து நாட்கள் விடுமுறையில் வருவார்கள். ஒரு நாள் இங்கு வந்து எங்கள் இருவரையும் பார்த்துவிட்டு மருமகள் வீட்டிற்கு சென்று தங்கிவிட்டு திரும்ப அமெரிக்கா சென்று விடுவார்கள். பேரன் பேத்திகள் எங்கள் பக்கமே வருவதில்லை. எந்த நேரமும் செல்போன் அல்லது ஐபேட் பார்ப்பது, அதில் கேம்ஸ் விளையாடுவதுமாக இருப்பார்கள். அவர்கள் எல்லோரும் வந்து சென்ற பின் எங்கள் இருவருக்கும் மகன்கள் வந்தது, எங்களிடம் பேசியது எல்லாமே கனவு போல் இருக்கும். சின்ன வயதில் என்னை விட்டு பிரியாத என் மகன்கள் இப்போது இரண்டு நாட்கள் கூட என்னுடன் இருப்பதில்லை.
சின்ன வயதில் பெரியவன் அவன் தினசரி வேலைகளை அவனே பார்த்து கொள்வான். சின்னவனுக்கோ பல் விளக்கி விடுவதிலிருந்து எல்லாம் நான் தான் செய்ய வேண்டும். பள்ளியிலிருந்து வந்தவுடன் தின்பண்டங்கள் கண்டிப்பாக ஏதாவது வீட்டில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரே கலாட்டாதான். வீட்டில் கொலு பொம்மைகள் ஆண்டுதோறும் வைப்பதுண்டு. இரண்டு பிள்ளைகளும் அத்தனை உதவிகளும் செய்வார்கள். நான் அல்லது அவங்க அப்பா இரவில் கதைகள் சொல்லாவிட்டால் இருவரும் தூங்க மாட்டார்கள். அதையெல்லாம் இன்று நினைத்து பார்த்தால் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. இப்போது நாங்கள் இருவரும் வேளா வேளைக்கு சாப்பிட வேண்டியது, ஏதாவது புத்தகங்கள் படிப்பது அல்லது டிவி பார்ப்பது, தூங்குவது என்று பொழுதை கழித்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் பெற்றவர்கள் பள்ளி அல்லது கல்லூரி அட்மிஷனுக்கு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு அலைந்தார்கள். இப்போது முதியோர் இல்லத்தில் அட்மிஷனுக்காக பிள்ளைகள் பெற்றவர்களை கூட்டிக் கொண்டு அலைகிறார்கள். முதன் முதலாக பெரியவனுக்கு வெளியூர் கல்லூரியில் அட்மிஷன் கிடைத்து ஹாஸ்டலுக்கு செல்லும் போது நான் கண்ணீர் சிந்தி அழுதது இன்றும் நினைவிருக்கிறது. இவ்வாறு வள்ளியம்மாள் சொல்லி முடித்ததும் எங்களுடைய இதயத்தில் ஏதோ அடைப்பது போல இருந்தது. இரண்டு மகன்களை பெற்றும் கடைசி காலத்தில் தனிமையில் அவர்கள் இருவரும் இருப்பதை பார்த்து எங்கள் மனம் கலங்கியது. ஏதாவது சிறிது நோய்வாய்ப்பட்டால் ஒருவருக்கொருவர் தான் பார்த்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. பெரிய பிரச்சனை என்றால் தான் டாக்டர் வருகிறார். தினசரி வேலைக்காரி வந்து வீடு கூட்டி துடைத்துவிட்டு செல்கிறாள். உணவும் தங்க இடமும் உடையும் இருந்தால் மட்டும் போதுமா? அவர்கள் தேடும் அன்பு அங்கு இல்லை. மாலை ஐந்து மணி ஆனதால் சூடான மெதுவடைகளும் காஃபியும் வந்தன. மாரிமுத்து வள்ளியம்மாள் இருவரிடமும் மீண்டும் வருவதாக சொல்லிவிட்டு விடைபெற்றோம். நண்பர் சாமி கண்ணு இருக்கும் அலுவலகம் வந்தோம். நாங்கள் இருவரும் மாரிமுத்து வள்ளியம்மாள் தம்பதியை பார்த்ததையும் அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்ததையும் நண்பர் சாமி கண்ணுவிடம் சொன்னோம். அவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், அவர்கள் இருவரும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நிச்சயம் உங்களிடம் சொல்லியிருக்க மாட்டார்கள். ஆறு மாதங்களுக்கு முன்பு மாரிமுத்து சாருக்கு உடல் நலமில்லாமல் ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டோம். பாவம் வள்ளியம்மாள் மட்டும் கூட இருந்து பார்த்து கொண்டார்கள். நான்கு நாட்கள் கழித்து அவர்களுடைய பெரிய மகன் மட்டும் வந்தான். மறுநாளே என்னிடம், சார், நான் ஒரு வாரம்தான் லீவில் வந்திருக்கேன். டாக்டரிடம் கேட்டால் எதுவும் உறுதியாக சொல்ல மாட்டேங்கிறார். அவர் பிழைப்பாரா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். ஏனென்றால் ஒரு வேளை ஏதாவது நடந்துவிட்டால் நான் எல்லாவற்றையும் முடித்துவிட்டு அமெரிக்கா சென்று விடுவேன். இதுபோல் என்னால் லீவு எடுத்துக்கொண்டு அடிக்கடி வர முடியாது. இனிமேல் அவர் இறந்த பின் எனக்கும் தம்பிக்கும் நீங்கள் தகவல் சொன்னால் போதுமானது.
இப்படி நான் சொல்வது என்னுடைய அம்மாவுக்கு தெரிய வேண்டாம் என்று சொன்னார். நான் என்ன சொல்ல முடியும்? சரி என்று தலையாட்டினேன். பத்து தினங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்த பின் மாரிமுத்து சார் கடவுள் புண்ணியத்தில் பிழைத்து கொண்டார். அதற்குள் அவர்களுடைய மூத்த மகன் அமெரிக்கா சென்று விட்டார். ஒரு நாள் வள்ளியம்மாள் என்னிடம் வந்து, மேனேஜர் சார், என்னுடைய மகன் அன்று உங்களிடம் பேசியதை என்னுடைய தோழி சரஸ்வதி கேட்டு என்னிடம் முழுவதுமாக சொல்லிவிட்டாள். நாங்கள் எப்போது இறந்தாலும் மகன்களுக்கு தகவலே சொல்ல வேண்டாம். யாராவது சொல்ல எப்போது தெரிகிறதோ அப்போது தெரிந்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். என்னால் ஒன்றும் பேச முடியவில்லை. இந்த செய்தி கேட்டதும் எங்கள் இருவருடைய மனம் மிகவும் வேதனைப்பட்டது. என்ன உலகம் இது? அன்பு, பாசம், உறவு என்பதெல்லாம் இந்த தலைமுறையில் கிடையாதா? பெற்றவர்கள் தான் பெற்ற பிள்ளைகளுடன் இருப்பது, பிள்ளைகள் பெற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் கால வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு விட்டதா? ஒன்றுமே புரியவில்லை. அன்புக்காக ஏங்கும் உள்ளங்களை பார்த்தோம். ஒருவித இனம் புரியாத ஏக்கம் அவர்கள் கண்களில் தெரிந்தது. மாலை ஆறு மணிக்கு எங்கள் வீட்டிற்கு திரும்பி வந்தோம். ஒரு வாரம் சென்றதும் ஒரு நாள் மாரிமுத்து வள்ளியம்மாள் இருவரையும் பார்க்க வேண்டும் என்று என்னவோ எங்கள் இருவருக்கும் மனதுக்குள் தோன்றியது. காலையிலேயே புறப்பட்டோம். மாரிமுத்து சார் சிறிது உடல் நலமில்லாமல் இருந்தார். மீண்டும் ஆஸ்பத்திரியில் சேர விருப்பமில்லை என்று தீர்மானமாக சொல்லிவிட்டதாக மேனேஜர் சொன்னார். அன்று முழுவதும் அவர்கள் இருவர் கூடவே இருந்தோம். எங்களுக்கும் சேர்த்து உணவு வீட்டிற்கே வந்துவிட்டது. அவர்கள் இருவரும் தங்கள் இளமை காலத்தில் நடந்த நிறைய சம்பவங்களை பற்றி மிகவும் உற்சாகமாகவும் சுவாரஸ்யமாகவும் பேசிக் கொண்டிருந்தார்கள். மாரிமுத்து சார் கல்லூரியில் படிக்கும்போது வகுப்புகளை கட்டடித்துவிட்டு நண்பர்களுடன் சினிமா செல்வதும், ஒரு முறை அந்த தியேட்டரில் லீவிலிருந்து ஒரு ஆசிரியரிடம் மாட்டிக்கொண்டதையும் பற்றி வேடிக்கையாக சொன்னார். வள்ளியம்மாள் மாரிமுத்து சார் தன்னை பெண் பார்க்க வந்ததும் தான் அந்த சமயத்தில் அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே என்ற பாடல் பாடியதும் பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளையை பார்த்து நான் பாடியதாக எல்லோரும் கலாட்டா செய்ததையும் சொன்னார்கள். காஃபி டம்ளரை கையில் வாங்காமல் மாரிமுத்து சார் தன்னுடைய முகத்தையே பார்த்ததாகவும் இப்போதும் சிறு வெட்கத்துடன் சொன்னார்கள். அன்று முழுவதும் ஒரே சிரிப்பும் கேலி பேச்சாகவும் கழிந்தது. எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வரும்படி அன்புடன் அவர்கள் இருவரையும் அழைத்தோம். கண்டிப்பாக வருவதாக சொன்னார்கள். அவர்கள் இருவரையும் காலில் விழுந்து வணங்கியதும் எங்கள் இருவரையும் பார்த்து, நீங்கள் இருவரும் நல்ல உடல் நலத்துடன் மன திருப்தியுடன் ஆண்டவன் அருளுடன் பல்லாண்டு வாழ வேண்டும் என்றார்கள்.
இளமையில் நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்ததால் மாரிமுத்து சாருக்கு நோய் மற்றும் கவலைகள் நீங்கி தன்னுடைய இளமை காலத்துக்கே போய்விட்டார் என்று வள்ளியம்மாள் சொல்ல நாங்கள் அனைவரும் சிரித்துவிட்டோம். மீண்டும் அவர்களிடம் விடைபெற்று கொண்டோம். ஒரு மாதம் ஆகியிருக்கும். ஒரு நாள் முதியோர் இல்ல மேனேஜர் மாரிமுத்து சார் மிக சீரியஸாக இருக்கிறார், உங்கள் இருவருக்கு மட்டும் தகவல் சொல்லும்படி வள்ளியம்மாள் கூறினார்கள். உடனே புறப்பட்டு வாருங்கள் என்றார். படுக்கையில் படுத்திருந்த மாரிமுத்து சார் எங்களை பார்த்ததும் சைகையில் அருகில் வரும்படி அழைத்தார். வாய் திறந்து பேச முடியவில்லை. எங்கள் இருவரையும் தன் மனைவி வள்ளியம்மாளையும் மாறி மாறி பார்த்தார். இரண்டு கண்களிலும் கண்ணீர் வழிந்தது. நாங்கள் இருவரும், மாரிமுத்து சார், உங்கள் மனைவி வள்ளியம்மாள் அவர்களை நாங்கள் பார்த்து கொள்கிறோம், அவர்கள் எங்களுக்கு இன்னொரு அம்மா என்று சொல்லி வள்ளியம்மாள் கைகளை பிடித்து கொண்டோம். மாரிமுத்து சார் கண்களில் ஒரு பிரகாசமான ஒளி தெரிந்தது. சில வினாடிகளில் அவர்கள் கண் நிரந்தரமாக மூடிக்கொண்டன. வள்ளியம்மாள் பிரம்மை பிடித்தது போல நின்று கொண்டிருந்தார்கள். கண்களில் கண்ணீர் வடிந்தது. இதற்குள் முதியோர் இல்லத்தில் தங்கியிருந்தவர்கள் கூட்ட கூட்டமாக வர ஆரம்பித்தார்கள். நாங்கள் இருவரும் மேனேஜரிடம் சென்று மேற்கொண்டு செய்ய வேண்டிய காரியங்கள் பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். மேனேஜரிடம் இரண்டு மகன்களுக்கும் உடனே தகவல் தெரிவித்துவிட்டு பதிலை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். எல்லா சம்பிரதாயங்கள் முடிந்தவுடன் வள்ளியம்மாளை எங்கள் வீட்டிற்கு அழைத்து செல்லப் போவதாக மேனேஜரிடம் சொன்னோம். அவர் ஒன்றும் சொல்லவில்லை. அப்போது மாரிமுத்து சார் வீட்டிலிருந்து திடீரென்று வந்த ஒரு நபர் மேனேஜரிடம், சார் உடனே வந்து வள்ளியம்மாளை பாருங்கள் என்றார். நாங்கள் எல்லோரும் வேகமாக சென்று பார்த்தோம். வீட்டில் சுவர் ஓரமாக அமர்ந்திருந்த வள்ளியம்மாள் உடலில் அசைவில்லை. முகத்தில் ஒரு தெய்வீக கலை, ஒரு அமைதி. வள்ளியம்மாள் அன்றொரு நாள் எங்கள் இருவரையும் பிரிக்க முடியாது என்று எங்களிடம் சொன்னது போல மாரிமுத்து சாருடன் சென்று விட்டார்கள். திருமண நாளில் ஒன்று சேர்ந்தவர்கள் இன்று மரண நாளிலும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். மேனேஜர் அருகில் இருந்தவர்களிடம் எங்கள் இருவரையும் பார்த்து கொண்டே சொல்வது எங்கள் காதில் விழுகிறது. மாரிமுத்து சார் வள்ளியம்மாள் இருவரும் கடந்த மூன்று மாதங்களாக சேகர் லதாவை சந்தித்ததிலிருந்து மகிழ்ச்சியாக இருந்து வந்தார்கள். வாழ்நாட்களில் அவர்களுக்கு கிடைக்காத அன்பு இவர்கள் இருவர் மூலம் கிடைத்ததினால் அன்புக்காக ஏங்கிய இரு உள்ளங்கள் இன்று அமைதியாக உறங்குகின்றன. ஒருவர் மீது ஒருவர் கொண்ட அன்பு இன்று மரணத்திலும் அவர்களை சேர்த்து வைத்துள்ளது. இறைவா, மரணத்திலும் இணை பிரியாத மாரிமுத்து சார் வள்ளியம்மாள் தம்பதிகளுடைய ஆன்மா சாந்தியடையட்டும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.